வணக்கம். இப்போ தான் கவுண்டம்பாளையம் திரைப்படம் பார்த்துட்டு வெளியில் வந்தோம். உண்மையாக சொல்லப்போனால் நான் ஒரு மிகப்பெரிய தீவிரமான ரசிகன் வந்து ரஞ்சித் சாருக்கு. அவருடைய இயக்கத்தில் வந்து ஏற்கனவே வந்த பீஷ்மா படமாக இருக்கட்டும், இப்போ பார்த்த இந்த படமாக இருக்கட்டும், ஒரு இயக்கத்துக்கான ஒரு தனி முத்திரையை வந்து அவர் பதிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஒரு கதைக்களத்தை அழகாக அதை எடுத்துக்கிட்டு அது எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி சொல்லணும். அதாவது ஒரு கருத்தை சொல்லும் பொழுது அந்த கருத்தை எதிர்கொள்ளக்கூடிய நபர் எதிரில் இருந்தாலும் அவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் ஒரு விஷயம் அமையிறத ஒரு திரைக்கதையாக எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அசாத்திய துணிச்சல் வேணும். அது ரொம்ப தைரியமாக பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். அதாவது இது இதுதான் முக்கியம் சினிமாவில். சினிமா வந்து ஒரு கதை என்பது என்ன என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கூட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன். ஒரு திரைப்படத்தை பார்க்க ஒருத்தர் உள்ளே வரும்போது அவர் சலனத்தோடையும் கவலையோடையும் வந்தால் அவரை நிம்மதியாக்கி அதை அனுப்பணும். நிம்மதியாக ஒருத்தர் உள்ளே வந்தால் அவரை வந்து சலனப்படுத்தி அனுப்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெண்டையுமே செய்யக்கூடிய ஒரு கதைக்களம் இந்த படம். ரொம்ப அருமையான கருத்து. அதாவது பெண்மையை, அதாவது தாய்மையை முன்னிறுத்துகின்ற ஒரு மிக அழகாக நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய விஷயத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னால் இப்போ என்னென்னா, சமீபத்தில் பார்த்தீங்க சொன்னால் அரசியல் சினிமாவுக்குள்ளேயும் சினிமாவுக்குள்ள அரசியலும் மாறி மாறி போயிடுச்சு. இது ஒரு தனிமையாக தனியாக ஒரு துறை சார்ந்து மக்கள் சார்ந்து இயங்கிருந்த இந்த துறை வந்து இப்போ அரசியல் கலந்து, சாதி கலந்து, நிறைய வன்மம் கலந்து, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கான காட்சி பொருளாக மாறிடுச்சு. ஒரு விழாவில் கூட பட விழாவில் ஒரு படத்தை பார்த்துட்டு ஒரு பெரிய இயக்குனர் சொன்னார், போகிற போக்கில் புழுதியை கிளப்பிட்டு போயிடாதீங்க, பின்னால் வரவனுக்கு கண்ணு தெரியாது, அவங்களும் ஓ இதுதான் சரி அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் மிக தெளிவாக துணிச்சலோட இந்த படத்தை, இந்த படத்தில் மொத்தமாக நான் சொல்கிறது வந்து கதாபாத்திர தேர்வுகள். ஒரு கதாபாத்திரத்தை வந்து நம்ம சொல்லும் பொழுது கதையின் கதாபாத்திரமாக சொல்லும்போது அது வந்து கரெக்டான ஒரு நியாயத்தை அந்த கதைக்கு கற்பிக்கணும். அப்போ தான் வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு மேலே நமக்கே வந்து ஒரு ஈடுபாடு வரும். அந்த கதாபாத்திர தேர்வு கதாநாயகியிலேருந்து இதில் நடித்த ஒவ்வொருவரும், அதாவது ஏமாற்றி திருமணம் செய்ய நினைக்கிற ஒரு கதாபாத்திரத்தை வர ஒரு கேரக்டராக இருக்கட்டும், அப்படியே பாத்திர ப நம்மனா நம்ம கூட பழகி இருக்கிட்ட பழகிக்கிட்டே இருக்கிற ஒரு பழகிய முகங்களை பார்க்குற மாதிரியான ஒரு தோரணையை வந்து ரொம்ப மிகைப்படுத்தாமல், ரொம்ப அதிகமான ஒரு மேக்கப்பாக தான் ஒப்பனையெல்லாம் போட்டு அவங்கள வந்து கொடூரமாகலாம் காட்டாமல், இயல்பாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க மக்களாக அப்படியே நம்ம கதை மாந்தர்களாக வந்து உழவு விட்டுருக்காரு இந்த படம் ஃபுல்லாக. முக்கியமாக இந்த படத்தில் நான் சொல்கிற ஒரு விஷயம், அண்ணன் ஒரு இயக்குனராகவும் ஒரு நடிகராகவும் எனக்கு தெரியும். இப்படி ஒரு அழகான வசனகர்த்தாவாக நான் முத முறையாக பார்க்குறேன். அதில் ஒரு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. யாருமே உங்களை முதல்ல வந்து அடிபடும் போதோ இல்லை கீழே விழும்போதோ வெட்டும் போதோ அவங்கவுங்க சாதி பேரையோ எதையோ சொல்லி கத்துறதில்ல, அம்மா அப்படின்னு தான் கத்துறோம். அந்த அம்மா தான் நமக்கு எல்லாமே. அதை நினச்சி பார்த்தா போதும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வலியுறுத்த வந்த இந்த கவுண்டம்பாளையம் படம் உண்மையாகவே நிறைய பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இந்த படக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.